இன்று தேர்தல் வருகின்ற பொழுது தலைவர்களை எடுத்துக்கொண்டால் சமூக அக்கறை, சமூக ஒற்றுமை, இன ஒற்றுமை, ஏனைய ஒற்றுமை எல்லாம் தேர்தல் மேடைகளிலே பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இன்று தேர்தல் வருகின்ற பொழுது தலைவர்களை எடுத்துக்கொண்டால் சமூக அக்கறை, சமூக ஒற்றுமை, இன ஒற்றுமை, ஏனைய ஒற்றுமை எல்லாம் தேர்தல் மேடைகளிலே பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்குமே ஒழிய அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையை அல்லது அரசியல் காலங்களை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். மீண்டும் இந்த நாட்டிலே ஒரு இனவாதம் ஏற்பட்டால், கோவிட் ஏற்பட்டால், பொருளாதார நெருக்கடி மீண்டும் இதைவிட சுமை கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டால் எப்படி எங்களுடைய நாடு இருக்க போகின்றது என்பதை உணர்ந்து உருவாக்க வேண்டிய ஒரு தலைமைத்துவமாக இந்த தலைமைத்துவம் இருக்கும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்று எல்லா அரசியல் மேடைகளை பார்க்கின்ற பொழுது அது என்ன அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் சரி, எல்லா மேடைகளிலுமே சஜித் பிரேமதாசனுடைய பேர் உச்சரிக்கப்படுகின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. ஏன் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய மேடைகளிலே சஜித் பிரேமதாஸ் அவர்களை கூறுகின்றார்கள், அருணகுமார அவர்களுடைய மேடைகளிலே சஜித் பிரேமதாஸ் அவர்களை கூறுகின்றார்கள், ஏனைய மேடைகளில் எல்லாம் சஜித் பிரேமதாஸ் அவர்களை சஜித் பிரேமதாஸ் அவர்களை விமர்சிக்கின்ற ஒரு நிலைப்பாடு வந்ததனுடைய நோக்கம் என்ன என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்று அவருடைய வெற்றி இன்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்று புதிதாக எங்களுடைய முஸ்லிம் சமூகம் இந்த ஜேவிபியுடன் சேர்ந்து இன்று புதிதாக அருணகுமார் அவர்களை கொண்டு வந்து முஸ்லிம்களுடைய ஒரு பாதுகாவலரை போன்று இன்று அவர்களை காட்டுகின்றார்கள். இந்த அருணகுமார இந்த கட்சியினுடைய தலைவர், ஜனாதிபதி வேட்பாளர், முஸ்லிம்களுடைய ஒரு பிரச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தின் சந்தர்ப்பங்களிலே இவரை காண முடியவில்லை. பார்லிமன்றத்திலே முஸ்லிம்களுக்கு எதிரான போராட்டங்களிலே ஏனைய விடயங்களிலே காண முடியவில்லை. ஆனால் இப்பொழுது புதிதாக வந்து ஏதோ முஸ்லிம் மக்களை இவர்கள் தான் பாதுகாக்க போகின்றார்கள் என்ற ஒரு மாயையை கொண்டு வந்திருக்கின்றார்கள். குஜராத்தினுடைய முதலமைச்சரை அவர் சந்தித்தார். குஜராத் முதலமைச்சர் என்பவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக முஸ்லிம் சமூகத்தை எவ்வாறு வழி நடத்தியவர் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை விட அதானி குழுவை அவர் சந்தித்தார். இதற்கு முன்னர் பார்லிமன்றத்திலே இந்தியாவை விமர்சித்து இந்தியாவுக்கு எத்தனையோ விடயங்களை பேசி இந்தியாவை ஒரு நாசகார சக்தி என்று சொல்லிக் கொண்டிருந்த இந்த தலைவர் திடீரென்று இந்தியாவினுடைய அழைப்பை ஏற்று இந்தியாவுக்கு விஜயம் செய்து இவர்களை எல்லாம் சந்தித்து வந்தார். இதனுடைய நோக்கம் என்ன? திடீர் மாற்றம் என்ன? இவர் ஏன் அதை சந்தித்தார்? அந்த இடங்களில் என்ன பேசப்பட்டது, என்ன கைச்சாத்திடப்பட்டது என்பது இன்னும் தெரியாத புரியாத ஒரு புதிராக காணப்படுகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இன்று இவர்கள் முஸ்லிம்களை பாதுகாக்கின்றதை போன்று இன்று புதிதாக தம்மட்டம் அடித்துக் கொண்டிருப்பது உண்மையிலே ஒரு கவலையான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஆர்ப்பாட்டங்கள், ஊர்வலங்கள், வீதிகளிலே இறங்குகின்ற எல்லா விடயத்திலும் கலந்து கொண்ட ஒரு சிங்கள தலைவர் முஸ்லிம் சமூகத்திற்கு குரல் கொடுத்தார் என்றால் அது எங்களுடைய சஜித் பிரேமதாஸ் என்பதை நாங்கள் யாரும் மறந்துவிடக் கூடாது சகோதரர்களே.